ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடத்தில் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் உன் அப்பன் நானும் உன்னுடைய கண்ணீரை கண்டு வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். என்று என் பிள்ளையின் வாழ்க்கையில் விடுவுகாலம் பிறக்கும் என்று நானும் அதை எதிர்நோக்கி காத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீயாக நினைக்கலாம், என் அப்பனே கருப்பா, நீ தெய்வம் அல்லவா? நீ நினைத்தால் ஒரு நொடியில் என் வாழ்க்கையையே மாற்றி விடலாம். அப்படியே தலைகீழாக உன்னால் புரட்டி போட முடியுமே. நான் ஆசைப்பட்டதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக செய்து தர முடியுமே என்று நீ கேட்கலாம். ஆனாலும் என் குழந்தையே, நான் தெய்வமாக இருந்தாலும் உன்னுடைய ஆசையை உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அதீத சக்திகள் என்னிடத்தில் இருந்தாலும் நீ இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நொடியில் ஒருவரது வாழ்க்கை மாறிவிடும் என்றால் இந்த வாழ்க்கையில் நீ என்ன பங்கினை ஆற்றப் போகிறாய்? உனக்கென்று வாழ்வதற்கு இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கப் போகிறது? நான் எல்லாவற்றையுமே மாற்றி கொடுத்து உனக்கு கஷ்டங்களே இல்லாத நிம்மதியான வாழ்க்கையையும் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்க முடியும். அப்படி நானாக கொடுத்து விட்டால் உன்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு நொடியில், ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்து விட்டது என்றால் உனக்கான வாழ்க்கையை நீ எப்போது வாழப் போகிறாய் என்பதையும் நீ சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான அனுபவ பாடங்களை நீ எப்போது கற்றுக்கொள்வாய் என்பதையும் நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சூழ்நிலை பார்த்துதான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை விரைவாக நீ இந்த அனுபவத்தை எல்லாம் கற்றுக்கொள்கிறாய், எப்படி இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வருகிறாய், அதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்காலமும் உன்னுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, அப்பன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லதெல்லாம் நடக்கத்தான் போகிறது. அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் தான் உன்னை தினமும் கண்காணித்து கொண்டே இருக்கிறேன் அல்லவா? தினமும் உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய மனநிலை என்ன என்பதை உணர்ந்து உனக்கான ஆறுதலை நாள்தோறும் தந்து கொண்டுதான் இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனதளவில் நீ மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டாம். இன்று ஒரு விஷயம் உனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்றால் நாளை அந்த விஷயம் உனக்கு அதற்கு சரியான நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில செயல்களை நினைத்து மனதிற்குள் அது எப்படி நடக்கும், இது நடக்குமா, இது நடக்காதா என்று பயந்து கொண்டு விடுகிறாய். ஆனால் நீ ஒன்றை மட்டும் நினைக்க விரும்புவதில்லை.
என்ன நடந்தாலும் சரி, அது எப்படி நடந்தாலும் சரி, அதை எதிர்கொள்ள வேண்டியது நாம் தானே. நாம் எப்படி ஏனும் வெற்றி பெற்று விடலாம் என்று உன் மனதிற்குள் நம்பிக்கையை வைக்க வேண்டும். அப்படி நினைக்காமல் ஏதாவது ஒரு சவால்கள் உனக்குள் வந்துவிட்டால் மற்ற கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு காணாமல் போய்விடுகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்ட காலத்தை நான் நிச்சயமாக முடித்து வைக்கத்தான் போகிறேன். உன்னுடைய போராட்ட காலத்திற்கான பலனை நான் உனக்கு கொடுத்து விடத்தான் போகிறேன். அதன் பிறகு என் குழந்தையே, நீ என்ன செய்ய போகிறாய்? நமக்கு எல்லாமே கிடைத்து விட்டது என்று அமைதியாக இருந்து விடுவாய் அல்லவா? சுயமாக நீ சிந்திக்கும் திறனையும் இழந்து விடுவாய் அல்லவா? என் பிள்ளைக்கு இதன் பிறகு அதிகமான பிரச்சனைகள் தான் உருவாகுமே தவிர வாழ்க்கையே வெறுமையாகிவிடும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனைகள் என்று இப்பொழுது உனக்கு அதிகமாக துரத்தி கொண்டே இருக்கிறது. எல்லா நாளும் பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து இந்த வாழ்க்கையில் என்னாலும் நீ போராடி கொண்டுதான் இருக்கிறாய். இப்பொழுது வேண்டுமானால் நீ நினைக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் சிறிது காலத்துக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையை நீ திரும்பி பார்த்தால் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நீ நன்றி சொல்வாய். இப்படி ஒரு கஷ்டங்கள் வந்ததால் தான் என்னால் முன்னேற முடிந்தது, என்னால் மனப்பக்குவம் அடைய முடிந்தது, என்னால் மிகப்பெரிய மன வலிமையை தனக்குள்ளே உருவாக்க முடிந்தது என்று நீயாக பெருமைப்பட்டு கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்டது ஒன்று கிடைத்து விட்டது என்றால் அதை வைத்து நீ சந்தோஷமாக உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் உனக்கு சந்தோஷம் வேண்டுமென்றால் அது உன் அப்பனுக்கு தெரியும் அல்லவா? நான் உனக்கு அதனை சரியான நேரத்தில்தான் கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்து விடுவேன். அதனால் எப்பொழுதுமே எதை நினைத்துமே நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும். உனக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதற்கு நீ நன்றி சொல்லி அதிலிருந்தே உன் வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள். சில நேரங்களில் நீ நினைக்கலாம், நாம் அவர்களாக பிறந்திருந்தால் இப்போது சந்தோஷமாக இருந்திருப்போம் என்று எண்ணங்கள் வருகின்றதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இருக்கிறது என்று நீ நினைத்தாயானால் அது கஷ்டங்களை கடந்து வராமல் சந்தோஷங்கள் இல்லை. என் தங்க பிள்ளையே, நீ யாராக இருந்தாலும் ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டியது உன்னுடைய சூழ்நிலை. அதை யாராலும் மாற்ற முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் கடந்து நல்ல மனநிலையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும். நீ எல்லாவற்றையும் கடந்து நல்ல மனநிலையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வேறு யாரிடமும் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அப்படி ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மனநிலை வந்தால் இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்கின்ற நிலைதான் வர வேண்டுமே தவிர ஒருபோதும் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும், அவர்களிடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய மனநிலை உன்னுடைய மனதுக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை வசதிகளும் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள். உன்னை விட அதிகமான கஷ்டங்கள் அவர்களுக்கும் இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டிய தருணம் மிக விரைவாகவே வரும். இந்த வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற இன்பங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி நீ மறந்து விடுகிறாய். கஷ்டங்கள் வரும்போதுதான் நீ மற்றவர்களோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறாய். அப்படியானால் என் பிள்ளையே, தவறு உன் மீது அல்லவா இருக்கிறது? நாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கின்ற எண்ணம் உனக்கு ஒருபோதும் வந்துவிடாது அல்லவா? எல்லாவற்றையும் நீ வாழ்க்கையில் சரிசமமாக பார்க்க வேண்டும். எல்லா நிலையும் இந்த வாழ்க்கையில் சகஜம்தான். இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒருபோதும் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவதோ, மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைப்பதோ, அவருக்கு இருக்கிறது நமக்கு கிடைக்கவில்லையே என்றெல்லாம் நீ நினைக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. உன்னிடத்தில் இருக்கின்ற ஆர்வம் மற்றவர்களிடத்திலும் இருக்கிறதா என்று பார்த்தாயானால் நிச்சயமாக இருக்காது. ஏனென்றால் உன்னிடத்தில் இருக்கின்ற நல்ல குணங்களும் பழக்க வழக்கங்களும் மற்றவர்களிடத்தில் உன்னை போல இல்லை. நீ தனித்துவமாக இருக்கிறாய். நீயாக சற்று சிந்தித்து பார்த்தால் இதை உண்மையாகவே புரிந்து கொள்ள முடியும். அன்பு குழந்தையே, நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் உன் அப்பன் கூடிய விரைவில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். அதுவரை நீ காத்திரு. நீ காத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையின் சில பாடங்கள் உனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கற்றுத்தர காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.